Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோவில்களை பற்றி, நிறைய பரிகார ஸ்தலங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம், கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஸ்தலங்கள் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து காதலிப்பவர்கள் தன்னோட காதலிப்பவர்களே வந்து கைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரும்புவாங்க. காதல் கைகூடுறதுக்கு நிறைய போராட்டங்கள்லாம் வந்து நடக்கும். அந்த வகையில் வந்து காதல் கைகூடுறதுக்கு போக வேண்டிய கோவில்கள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். காதல் மட்டும் இல்லைங்க, திருமணம் நினச்சபடி நடக்கவும் மனசுக்கு பிடிச்ச மணமகனோ மணமகளோ கிடைக்கிறதுக்கும் இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த கோயிலுக்கெல்லாம் போனால் நிச்சயமாக காதல் வந்து கைகூடும், அன்பு வந்து கைகூடும், நமக்கு பிடிச்ச மாதிரி மன மன வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நினைத்தபடி மன வாழ்க்கை அமையறதும், நம் நினைத்தவர்களை கைப்பிடிக்கவும், பிரிந்த உறவு வந்து சேர்றதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்க தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலை வந்து வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இங்கே உள்ள இறைவனை வேண்டது மூலியமாக நம்ம நினைத்தபடி வாழ்க்கை வந்து அமையும்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட பெயர் அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில். தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் தாடிக்கொம்பு அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். மூலவர் வந்து சவுந்தரராஜ பெருமாள், தாயார் வந்து சவுந்தரவல்லி, தல விருட்சம் வில்வம்பரம். இந்த கோவிலோட முகவரி நான் திருப்பியும் சொல்கிறேன், அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில், தாடிக்கொம்பு, திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கோவில் காலை ஏழு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி மணி வரை, மாலை நான்கு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பொருட்களை தொலைத்தவர்கள், பிரிந்த உறவு மீண்டும் இணையணும்னு நினைக்கிறவங்க, தன்னோட மனசுக்கு பிடிச்ச துணையை வந்து கைப்பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க, தன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமையணும்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டாக்க நிச்சயம் எல்லாமே நடக்கும். முக்கியமாக கார்த்தவீரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சை மாலை அணிவிச்சாக்க தொலைஞ்ச பொருட்களை வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், பிரிந்த உறவுகள் வந்து மீண்டும் இணையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டாக்க நிச்சயமாக நடக்கும். அதுவும் வியாழக்கிழமை தோறும் ஆண்டாள் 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 வந்து இந்த கோவிலில் இருக்கிற மண்டபத்தில் வந்து எழுந்தருளிக்கிறாங்க. அது ரொம்ப விசேஷமானது. அப்போது திருமண தடை உள்ளவங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் செஞ்சு மன்மதன் ரதிக்கு மணமாலை அணிவித்து வேண்டி கொண்டாக்க நிச்சயமாக நம் காதல் கைகூடும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. வெளிநாட்டில் வரன் வேணும், வெளிநாட்டு மாப்பிள்ளையாக வேணும், வெளிநாட்டில் வந்து எனக்கு வரன் அமையணும்னு நினச்சாக்க இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டாக்க நிச்சயமாக நடக்கும். அது தவிர திருமணம் வரம் தவிர குழந்தை பாக்கியம், கல்வி ஞானம், வியாபார விருத்தி அனைத்துக்கும் இந்த ஸ்தலம் வந்து நிச்சயமாக அருள் புரியும். கல்வி வழிபாட்டுக்கு இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி தெய்வங்களான ஹைகிரீவர், சரஸ்வதி இருவரும் அடுத்தடுத்து காட்சியளிக்கிறதுனால கண்டிப்பாக கல்வியில் தன்னோட குழந்தை வந்து மேலும் மேலும் வந்து படித்து முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, ஞாபக சக்தி, பேச்சு குறைபாடு உள்ளவங்களும் இந்த கோவிலில் வந்து ஹைகிரீவருக்கு தேங்காய், நாட்டு சர்க்கரை, நெய் சேர்த்து கலவையை படைச்சு ஏலக்காய் மாலை அணிவித்து வேண்டிக் கொண்டா நிச்சயமாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்வந்திரிக்கு த தனி சன்னதி இருக்கிறதுனால அமாவாசை தோறும் மூலிகை தைல அபிஷேகம், மூலிகை லேகிலம் படைச்சு தன்வந்திரிக்கு பூஜையும் வந்து நடக்குது. இங்குள்ள சக்கரத்தாழ்வார் விசேஷமானவராக இருக்காரு. இவரை வந்து சுற்றிலும் காயத்ரி மந்திர தேவதைகள் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷம். இவருக்கு பின்புறம் உள்ள நரசிம்மரை சுற்றி அஷ்டலட்சுமிகளும் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவிலுங்க இது. தல வரலாறு சுருக்கமாக பார்த்தலாம். மண்டுகம் அப்படிங்கிற சொல்லுக்கு தவளை அப்படின்னு பேர். ஒரு சாபத்தின் காரணமாக மகரிஷி ஒருவர் தவளையாக மாறினார். அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மண்டுக மகரிஷி அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட சாப நிவர்த்திக்காக இந்த ஸ்தலத்தில் உள்ள மகாவிஷ்ணுவை வேண்டி தவம் இருக்காரு. அப்போது அசுரன் ஒருவன் அவரை தொந்தரவு செய்யறதுக்கு வரான். அவனிடமிருந்து தன்னை காக்கிறபடி மதுரையில அருளும் கள்ளழகரை வந்து வேண்டிக்கிட்டாரு. அவருக்கு அருளிய சுவாமி அசுரனை அழித்தாங்க. மேலும் அவரது வேண்டுதல்களுக்கு இணையே எழுந்தருளார் சவுந்தரராஜர் அப்படிங்கிற திருநாமமும் வந்து பெற்றாரு. மதுரை அழகர் கோயிலுக்கு இணையான சிறப்பை பெற்ற இந்த ஸ்தலத்துக்கு ஐநூறு வருடங்களுக்கு வருடங்களுக்கு முன்பு விஜயநகர ஆட்சி வழி வந்த அச்சுத தேவராயர் கட்டியதா வந்து வரலாறு வந்து சொல்லுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவில், அழகான கோவில், பழமையான கோவில். நிச்சயமாக தன்னோட காதல் கைக்கூடணும், நினைத்த மன வாழ்க்கை அமையணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு போய் வேண்டிக்கோங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இரண்டாவதாக காதல் கைகூடுறதுக்கும் நினைத்த மன வாழ்க்கை அமையறதுக்கும் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய கோயில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வள்ளிமலை. இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். வேலூர் மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தில் வள்ளிமலை அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற முருகன் கோவில். மூலவர் சுப்பிரமணியர், தாயார் வந்து வள்ளி, தல விருட்சம் வேங்கை. இந்த கோவிலோட முகவரி நான் சொல்லிடுறேன். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வள்ளிமலை, வேலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கோவில் நேரம் காலை ஏழரைலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரை, மதியம் இரண்டுலேருந்து மாலை ஆறரை மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. தலச்சிறப்பு: முருகனை கணவனாக அடைய விரும்பிய வள்ளி இந்த ஸ்தலத்துக்கு திருமால் பாதத்தை வச்சு வழிபட்டதுனால இங்கே வந்து ரொம்ப சிறப்பு இருக்குது. இதனால இங்கே பக்தர்கள் திருமாலோட பாதம் பொறித்த ஜடாரி சேவை வந்து செய்யப்படுது. இங்கே வந்து நினைச்ச மன வாழ்க்கை அமையறதுக்கும் திருமணம் கைகூடுறதுக்கும் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. சுவாமிக்கு தேன் தினைமாவு படைச்சு வஸ்திரம் அணிவிச்சு அபிஷேகம் செஞ்சு நேர்த்திக்கடனை வந்து பக்தர்கள் வந்து செலுத்துறாங்க. தல வரலாறு சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு சமயம் திருமால் முனிவர் வேடத்தில் பூலோகத்தில் உள்ள ஒரு வனத்தில் வந்து தவம் இருக்காரு. அப்போது மகாலட்சுமி மான் வடிவில் அவர் முன் வரவே முனிவர் மானை வந்து பார்த்தாரு. இதனால் கருவுற்ற மான் வள்ளிக்கொடியின் மத்தியில் ஒரு பெண் குழந்தையை வந்து ஈன்றது. அவ்வழியே வந்த வேடுவ தலைவன் நம்பிராஜன் குழந்தையை எடுத்து வள்ளி அப்படின்னு பெயரிட்டு வளர்த்தாங்க. கன்னி பருவத்தில் அவள் திணை புனம் காக்கும் பணி வந்து செஞ்சாங்க. அங்கு வந்த முருகன் வள்ளியை திருமணம் செய்ய விரும்பினார். இதை அறிந்த நம்பிராஜன் திருத்தணியில முருகனுக்கு முறைப்படி வள்ளியை திருமணம் செஞ்சு வந்து கொடுக்குறாரு. நம்பிராஜனோட வேண்டுதலுக்கு இணங்க இங்குள்ள குன்றில் முருகன் வந்து எழுந்தருளிக்கிறாரு. இங்கே வந்து முருகனை கணவனாக அடைய விரும்பிய வள்ளி இந்த ஸ்தலத்துல திருமால் பதத்தை வைத்து வழிபட்டது ஐதீகம். அதனால நினைத்த கணவன் நடக்கிறதுக்கும் காதல் கைகூடுறதுக்கும் இங்கே வந்து வள்ளிமலை முருகனை வேண்டினாக்க நிச்சயமாக காதல் கைகூடும் அப்படின்னு வந்து ஒரு ஐதீகமாக இருந்துட்டு இருக்கு. அருமையான கோவில், அற்புதமான கோவில். உங்கள் காதல் கைகூடுறதுக்கு இந்த வள்ளிமலை முருகனை வந்து வழிபடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை அமையறதுக்கும் காதல் கைகூடுறதுக்கும் வந்து நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய கோவில் அருள்மிகு வைகுண்ட நாராயண திருக்கோவில். இது வந்து தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் மணக்கால் ஐயம்பேட்டை அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். மூலவர் வைகுண்ட நாராயண பெருமாள், தாயார் ஸ்ரீதேவி பூதேவி, தலவிருட்சம் அத்திமரம், துளசியை வந்து வழிபடுறாங்க. அதே மாதிரி தீர்த்தம் வந்து ராஜ புஷ்கரணி. இந்த கோவிலோட முகவரி அருள்மிகு வைகுண்ட நாராயண திருக்கோவில், மணக்கால் ஐயம்பேட்டை, திருவாரூர்ல அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான கோவில். கா கோவில் வந்து நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை எட்டுலேருந்து பன்னெண்டரை மணி வரை, மாலை ஐந்துலேருந்து இரவு எட்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. பெருமை வந்து வரலாறு சுருக்கமாக சொல்கிறேன். கோயில் கட்ட பள்ளம் தோண்டிய போது பல்வேறு புதைப்பொருள்கள் கண்டெடுக்கப்பட்டு அரசிடம் வந்து ஒப்பைக்க ஒப்பெடுக்க வந்து பட்டிருக்காங்க. பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில் இது. புதைப்பொருளாக கிடைத்த விக்கிரகங்களை கொண்டுமே கோயில் வந்து கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோவில். இந்த கோவிலில் வந்து பிரார்த்தித்து என்னென்ன பிரார்த்தனை பண்ணுறாங்கன்னா, திருமண தடை நீங்கிறதுக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும், தொழில் முன்னேற்றம் அடையிறதுக்கும், சுக்கிர நிவர்த்தி அடையிறதுக்கும், தோஷங்கள் நீங்கிறதுக்கும் இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிறாங்க. சக்கரத்தாழ்வாருக்கு தொடர்ந்து ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஆறுலேருந்து எட்டு மணிக்குள்ள விளக்கேற்றி பிரார்த்தனை செஞ்சால் நிச்சயமாக நினைத்தது அத்தனையும் நடக்கும்னு சொல்றாங்க. மூலவருக்கு திருமஞ்சனம் மற்றும் நெய் அபிஷேகம் செஞ்சு துளசி மாலை சாத்தி பக்தர்கள் வந்து தன் தங்களோட காதல் கை கூடினோடனே, திருமண தடை நீங்கினோடனே வந்து பார்த்திங்கன்னா நேர்த்திக்கடனை வந்து செலுத்துறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்குங்க. அது ஒரு அற்புதமான ஸ்தலமாக இருக்குது. கோயிலோடு மூன்று நிலை ஐந்து கலசம் கொண்ட ராஜகோபுரமும் வந்து இருக்குது. கோயிலோட நுழைவாயில கொடிமரம், பலிபீடம் அமைஞ்சிருக்கு. பிரகாரத்தில் பக்த ஆஞ்சநேயர், கருடாழ்வார் தனித்தனி சன்னதியில வந்து அருள்பாலிக்கிறாங்க. தெற்கு பக்கம் லட்சுமி குபேரரும் வந்து இருக்கிறது இன்னும் சிறப்பு. தெற் தென்மேற்குல வந்து பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் அருள்பாலிக்கிறாங்க. சக்கரத்தாழ்வார்ட்ட நீங்கள் என்ன வேண்டினாலும் நடக்குங்க. நிச்சயமாக சக்கரத்தாழ்வார் ஸ்ரீரங்கத்தில் இருக்கு இல்லையா, அது இன்னும் பவர்ஃபுல்லு. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் சக்கரத்தாழ்வார் இருக்காங்கனாக்கா நீங்கள் வந்து என்ன வேண்டினாலும் நடக்கும். மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல் விக்கிரகத்தில் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்ட நாராயணா வந்து அருள்பாலிக்கிறாரு. மூலவர் வந்து அருகில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தான கோபாலகிருஷ்ணன் வந்து ஒரு காலை தூக்கி கையில் பிடிச்சவாறு அருள்பாலிக்கிறாரு. குழந்தை இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்தான கோபாலகிருஷ்ணனோட சிலையை வந்து கையில் வந்து சாஸ்திரிகள் கொடுத்து அதுக்கான பரிகாரங்கள் வந்து பண்ணுவாங்க. அதை மாதிரி பண்ணினீங்கன்னா நிச்சயமாக வீட்டில் வந்து கிருஷ்ணரே வந்து பிறப்பாரு அப்படின்னு வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. பிரகாரத்தில் மகாமண்டபம் அமைஞ்சிருக்கு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த கோவில் உங்களோட காதல் கை கூடுறதுக்கும், மன வாழ்க்கை அமையறதுக்கும், திருமணத்தடை நீங்கிறதுக்கும் இந்த கோவில் உங்களுக்கு அருள் புரியும். நிச்சயமான இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.